வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை, கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி தன காரகனான குரு பகவான், சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரிஷபமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தன்னம்பிக்கைக்குரியவன், தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி அன்று சிம்ம மனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அறிவுக்கு காரகனான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில் வக்ரம் பெற்று இருந்தும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனைக்கு பிரவேசிக்கிறார். ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போக காரகனான ராகு பகவான் மீனமனையிலும் இருக்க, சுக்கிர பகவான் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி அன்று சுக்கிரன் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான், அதாவது கர்ம காரகனான சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் கும்பமனையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெளிவு வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 என்ன பலன் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணம், உணர்வு, உள்ளம், அதாவது உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ் எப்படிப்பட்ட நிலையில் இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவோடு இணைந்திருக்கார். அந்த குரு என்பது உங்கள் ஜாதகப்படி 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குருவோடு சேர்ந்து இரண்டாம் இடத்துல தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே பாசிட்டிவ் உணர்வுடன் தான் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தர்ம சிந்தனை உள்ள எண்ணமாக இருக்கும். நெகட்டிவ் எண்ணமே வராது. மற்றவர்களுக்காக, அதாவது உங்களுக்காக அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினருக்காக எதையாவது செய்யணும், எதையாவது சாதிக்கணும், சமுதாயத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்து காமிக்கணும், நான் அதாவது ஒரு புகழ் பெறக்கூடிய தன்மை, இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு சொல்லி காமிக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க போகிறது. அப்போ எண்ணம் நன்றாக இருக்க போகிறது, செயல் சிந்தனைகள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இந்த மேசராசிக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்க போகிறது. அடுத்து உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ 11இல் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் நன்மையை செய்யுங்கிறத விதிப்படி. ஸோ அப்போ 10க்குரியவன் 11ஆம் இடத்தில் நல்லது. அப்போ 10க்கு காரகிரகம் யாரு? சூரியன். அந்த சூரியன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கும்போது திக்பலம் அடைகிறது. அப்போ நினைத்த காரியங்கள் நடக்கப் போகிறது. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. அதிகார தன்மை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசு சார்ந்த அதிகாரம் சார்ந்த தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் அல்லவா சூரியன். அப்போ உங்கள் தொழிலில் ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குரு பார்க்கிறார், பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நல்ல மாற்றங்கள் நிகழும். தொழிலில் எந்த மாற்றங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது நல்ல மாற்றமாக அமையும். இப்போ வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கப் போகிறது. வேலையில் இதுவரைக்கும் உங்களுக்கு புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு திடீர் மாற்றங்கள், இடமாற்றங்கள், விரும்பிய இடத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, பயணத்தன்மை இருக்கும். அந்த பயணங்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம், இந்த மாதம் மேச ராசினருக்கு நன்றாகவே இருக்கிறது. நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். சரி, வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த 6ஆம் இடத்தையும் குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. அப்போ வேலையில் உங்களை புரிஞ்சுக்காத சக ஊழியர்கள் கூட புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போது இது வரைக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம், சார் நல்லா உழைச்சேன், ஆனால் என் உழைப்பு மற்றவருக்கு தெரியலையே, பிரதிபலிக்கவில்லையே, யாரோ ஒருத்தருக்கு தான் போகுது, நான் என் உழைத்த உழைப்புக்கு என் திறமை வெளியில் வரலையே அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ உங்களுடைய புகழ் என்பது வெளியில் 4 பேருக்கு தெரியக்கூடிய அளவுக்கு இருக்குங்கிறது தான் அமைப்பு. சரி, அடுத்து திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. 2ஆம் இடத்துல குரு இருக்கார். 2இல் குரு இருந்தாலே, உங்க பாக்யாதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தாலே குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது இருக்கிறது. அதே சமயத்தில் 7க்குரியவன் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்க போறார். சூரியனும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து வலுப்பெற்றிருக்க போகிறார். அப்போ என்ன, திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு எந்த தடை இல்லை என்பது தான் அர்த்தம். அப்போ மங்களகரமான விஷயங்கள் நடக்க இருக்கிறது. குருவும் செவ்வாய் இருந்தால் என்ன? குருமங்கள யோகம். ஸோ இந்த மங்கள யோகம் என்பது எதுவரைக்கு இருக்கிறது அப்படின்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கக்கூடிய, உங்க ராசிநாதனும் பாக்யாதிபதியும் இணைந்திருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ 12ஆம் அதிபதி குரு இருக்கிறனால கட்டில் சுகம். அப்போ திருமணத்தில் உங்களுக்கான அந்த தன்மை என்பது இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சரி, அடுத்து சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடத்தில் சூரியன் தான் இருக்கார். அப்போ சூரியன் என்பது மேசராசி என்பவர்களுக்கு 5க்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி 4ஆம் இடத்தில் இருப்பது நல்லது தான். சரி, செவ்வாய் நிலக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவோட தனக்காரகனோட இணைந்திருக்கார். அப்போ நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிலம் வாங்கி கொள்ளலாம். நிலத்தை வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. சரி, சுக்கிரன் 5ல் இருக்கார், நல்லதுதான். சுக்கிரன் அடுத்த இந்த மாதத்தின் இறுதியில் 6ல் போய் மறைஞ்சிருக்கிறாரே அப்படின்னு நினைச்சா கூட குருவினுடைய பார்வையில் இருக்கார். அப்போ சுபத்துவமாக போகிறது. அப்போ பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் புதன் வக்ர நிலையில் இருக்கார். புதனுங்கிறது யாரு? டாக்குமெண்ட்டுக்கு காரகன் தான் புதன். அப்போ எந்த இடம் வாங்கினாலும் நிலம் வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த பதிவு விஷயங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ டாக்குமெண்ட்ல வில்லங்கள் இருக்கா இல்லையாங்கிறது சரி பார்த்து கொள்ளணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். அதை தவிர மீதி நீங்கள் வீடு வண்டி வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. சரி, கடன் சார்ந்த விஷயங்கள் நமக்கு இருக்கு, நிறைய இருக்கு. கடனை குறிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆறுக்குரியவன் கடனையும் நோயையும் எதிர்ப்பையும் தரக்கூடியவன். அதாவது இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவன் தான் ஆகாதவன். யார் ஆகாதவன்? புதன் ஆகாதவன். அந்த புதன் 6 அதிபதி தனக்கு 12ஆம் இடமான 5ஆம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஆறுக்குரியவன் தனக்கு 12இல் போய் மறைவது என்ன? கடன் இல்லாத தன்மை தான். குரு பார்க்கிறார். அப்போ சுப கடன்கள் தான் உங்களுக்கு இருக்க போகிறது. அப்படி உங்களுக்கு கடன் ஏதாவது வாங்குனீங்கன்னா சுப கடன், ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கு தேவையான கடன்கள். யாருக்கு? குழந்தையினுடைய படிப்புக்கான ஒரு கடனாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டுக்காக ஒரு கடனாக இருக்கலாம், வெளிநாட்டு போகக்கூடிய கடனாக இருக்கலாம், அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு சுப கடனாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கடன்கள் தான் இருக்குமே ஒழிய பெரிய ஒரு பாதிப்பை ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. எதிர்ப்பு இருந்தாலும் அதை சமாளிப்பீர்கள் அப்படிங்கிறதா அர்த்தம். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் இந்த குரு பார்க்கிறார். 6 8 தான் ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடங்கள் தானவா. அந்த ரெண்டு இடத்தையும் குரு பார்த்து சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தால 6ஆம் இடம் 8ஆம் இடத்தினுடைய சுப விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன சுப விஷயம்? 8ஆம் இடத்தினுடைய சுப விஷயம் என்ன? உங்களை வெளியே அனுப்ப போகிறார். எங்க அனுப்ப போகிறார்? இடமாற்றம் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. வேலையில சரி, அல்லது குடும்பம் வீடாக இருந்தாலும் ஒரு ஷிஃப்டிங் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், தன் சொந்த ஊரை விட்டு வெளியில போகணும் என்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு அது சாத்தியமாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குரு 12க்குரியவன் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், அதாவது அந்நிய மொழி, அந்நிய தேசம், வேற கேஸ்ட்டு, வேற இனம் சம்பந்தப்பட்ட அதர் மொழியை பேசக்கூடிய தன்மையில் இருக்கிறவர்களோட தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் மூலமாக நன்மைகள், உள்ளே இருக்கக்கூடிய சொந்தக்காரர், இந்த மாதிரி உறவுகளில் பெரிய ஒரு நன்மை கிடைக்கப் போவதில்லை. ஆனால் என்ன, வெளிநாட்டின் மூலமாக அந்நிய மொழி பேசுவர் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரி, ஒரு நல்ல பாக்கியம். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ சூரியன் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 5ஆம் இடத்துல வந்து அமர்கிறது. அப்போ மேசராசி என்பவர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சூரியனையும் நம்ம சொல்லணும். ஏன்னா 5ஆம் அதிபதி அல்லவா, புகழை கொடுக்கக்கூடியவன், ஒழுக்கத்தை தரக்கூடியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த 5ஆம் இடம் புனிதப்படும் போது அந்த பூர்வ புண்ணியங்கள் உங்களுக்கு பலப்பட போகிறது. அப்போ என்ன, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு அதுக்காக செலவு செய்து கொண்டு அதுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மேசராசி தம்பதியினர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது சாத்தியமான ஒன்றாக அமைகிறது இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் நலன்கள் நன்றாக இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக அமையக்கூடிய தன்மை. அப்போ சூரியன் வலுப்பெற்றால் என்ன? சூரியனுங்கிறது அதிகாரம், சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை, சூரியனுங்கிறது வெளிச்சம், உங்களை வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதிகாரத்துக்கு செல்லலாம். செவ்வாய் நல்லா இருக்கு, செவ்வாய் சூரியன் அதிகாரத்தில் இருக்கு. மருத்துவம் படிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்கு. ஏற்கனவே மருத்துவத்தில் இருக்கக்கூடிய, மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய என்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆனால் சனி பார்க்கிறார், கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, கொஞ்சம் ஒரு மாதிரியான தன்மை இருந்தாலும் அரசின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய, அரசியல்வாதிகளுக்கு நன்மை பெறக்கூடிய, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் என்பது இந்த மாதம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகரை கெட்டிய பிடித்துக் கொள்ளுங்கள். உங்க ராசிநாதன் குருவோட சேர்ந்திருக்கிறதுனால இன்னும் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அப்போ முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைத்தோடு வழிபடுவது சிறப்பு. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும், சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது நமக்கு சூட்டபிள், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.